கருவேப்பிலை தழை தூவி விட்டுக்கிறோங்க.
அண்ணா இப்போ எவ்வளோ நேரம் வந்திருக்கு?
இப்போ ஒரு கால் மணி நேரம் வந்துருக்குதுங்க.
கால் மணி நேரம் வந்திருக்கு.
ஆமாங்க.
ஓகே.
இப்போ இட்லிக்கு குழம்பு தனியாக எடுத்துக்கிறேங்க.
ஓ, தனியாக ஃபில்டர் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
நல்லா கிரேவியாக இருக்கும். இட்லிக்கு தனியாக எடுத்துருவோங்க. நான் சின்ன வெங்காயம் சொன்னேன் இல்லைங்க, இடித்து வச்சது, அது இப்போ போடுறேங்க.
ஆமாம்மா ஆமாம். ஓ, இப்போ இந்த ஃப்ரையில் ஆட் பண்ணிக்கணும்.
ஆமாம். கறி மசாலா கால் ஸ்பூன்.
கறி மசால்.
ம்.
ஓகே.
மல்லித்தூள் அரை ஸ்பூன்.
மல்லித்தூள்.
ஆமாங்க.
ஓகே. Coriander powder.
ம். மட்டன் மசாலா.
Mutton masala.
ம்.
ஓகே.
ஒரு முக்கால் ஸ்பூன்.
மட்டன் மசால் முக்கால் ஸ்பூன்.
ம். கடல மாவு கால் ஸ்பூன்.
கடலை மாவுங்க.
கடலை மாவு.
Okay okay. பாருங்க, கிரேவிக்கு இவ்வளோ மசாலா ஐட்டங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. மக்களே பாருங்க, இது கூட பிளட் ஆட் பண்ணுறாங்க, போர்க் பிளட்டு.
ம்.
அண்ணா, நீங்கள் எல்லா வறுவல்லையுமே இந்த பிளட் ஆட் பண்ணுவீங்களா எப்படி?
இல்லைங்க, அவங்க கேட்குற மாதிரி தாங்க. நம்ம வறுவல் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க.
ஓகே, கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ப்ளட்டு வேணுங்கனாக்கா ஊற்றி தருவோங்க, வேணானாக்கா நாட்டுக்கோழி மாதிரி வறுத்து தருவோங்க.
ஓகே ஓகே. ம். இப்போ இந்த மசாலாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாதுங்களா?
இல்லைங்க, பண்ணாக்கா எண்ணெய் விடும்.
ம், எண்ணெய் விட்டுரும்.
ஆமாங்க.
ஓ, ரைட் ரைட். சரியா ஆஃப் அன் ஹவர் தான் டைமிங்கு.
ஆமாங்க. நான் கொத்தமல்லி தழை.
போட்டு பாருங்க. ஓ, ஃபைனலாக கொத்தமல்லி தழை.
ஆமாங்க, இறக்குற டைமில் கொத்தமல்லி தழை
ஓகே
லைட்டாக தூளுப்புங்க.
ஓகே.
இந்த பதத்தில் போட்டோம்னா தான் அந்த இப்போ கறிக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்குங்க.
ஆ, ஃபைனல் ஸ்டேஜில் இந்த மாதிரி உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றார் அண்ணன்.
ஆமாங்க.
ரொம்ப ஈஸியாக போர்க் ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டாருங்க அண்ணன். சூப்பராக இருக்குங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா சொல சொலையாக இருக்குங்க பீஸு. கலர் பாருங்களேன் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அடாடாடாடாடா. இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. சூப்பராக செஞ்சுருக்காரு அண்ணன். வாங்க சாப்பிட்டு பார்த்து.